செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அப்படின்றதுனால காலையில் வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். காலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடலான்னு அலாரம் வச்சேன். ஆனால் காலைல எந்திரிக்கும் போதே மணி நாலு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சிட்டேன். என்னோடய ரொட்டீன் ஒர்க்கு அப்படியே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. செவ்வாய்க்கிழமையானா முருகருக்கு வெற்றிலை தீபம் வந்து ஹோரை டைமில் போட்டுட்ருக்கேன், ஆறு டு ஏழு. நேற்று வெளியில் போயிட்டு வந்தப்போ முருகருக்கு வெற்றிலை வாங்கிட்டு வர்றதுக்கு மறந்துட்டேன். காலையில் எப்படி தீபம் போட போகிறோம் அப்படின்றது எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கடையெல்லாம் ஆறரை மணிக்கு மேலே தான் ஓப்பனே வந்து பண்ணுறாங்க. அதுலேயும் நாட்டு மருந்து கடையில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை வந்து கிடைக்கிது. மற்ற நார்மல் கடையெல்லாம் கிடைக்கிறது இல்லை. காலையில் இன்றைக்கி கண்டிப்பாக வெத்தலை தீபம் போடவே முடியாது அப்படி தான் நானுமே வந்து நினச்சிட்டு இருந்தேன். காலையில் அவரை கடைக்கு அனுப்பி வெத்தலை ஒரு வழியாக வாங்கிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு கரெக்டாக இன்றைக்கி வெற்றிலை தீபம் ஏற்றி நல்லபடியாக இன்றைக்கி வெற்றிலை தீப வழிபாடை வந்து முடிச்சிட்டேன். காலையில் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்கள் யாரெல்லாம் வெற்றிலை தீபம் இன்றைக்கி வீட்டில் போட்டிங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.